புரட்சி நடிகர் கட்சி தொடங்கிய சில மாதங்களிலேயே திண்டுக்கல் தொகுதியில் நடந்த பாராளுமன்ற தேர்தலை சந்தித்தார் மக்கள் பொன்மன செம்மலின் பக்கம் என்பதை உலகிற்கு காட்டினர் ஒன்றரை லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்து தமிழக அரசியல் வரலாற்றில் பொன்மன செம்மலின் வெற்றி கொடியை உயர பறக்க விட்டனர் அடுத்து கோவையில் நடந்த சட்டமன்ற இடைத்தேர்தலிலும் வெற்றி அதில் அரங்கநாயகம் வெற்றி பெற்று அதிமுகவின் முதல் சட்டமன்ற உறுப்பினர் ஆனார் தமிழக வெற்றியை தொடர்ந்து புதுச்சேரியில் எம்ஜிஆர் வெற்றி கொடியை பறக்கவிட்டு புதுச்சேரியில் அதிமுக ஆட்சியை அமைத்து இந்திய அரசியலில் அதிர்ச்சியை ஏற்படுத்தினார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழு சட்டமன்ற தேர்தலில் வெற்றி மாலையை புரட்சி தலைவருக்கு அணிவித்து மகிழ்ந்தனர் தமிழக மக்கள் இதன் மூலம் இந்திய அரசியலில் தவிர்க்க முடியாத சக்தியாக உயர்ந்தார் புரட்சி தலைவர் வெற்றியை மக்களிடம் சமர்ப்பித்தார் பொன்மன செம்மல் ராஜாஜி ஹாலில் அரசாங்க சடங்கை முடித்த சில நிமிடங்களிலேயே தனது தலைவனை முதல்வராக பார்க்கும் ஆசையில் அண்ணா சாலை முழுவதும் கூடியிருந்த பல லட்சம் தொண்டர்களிடம் அண்ணா மீது ஆணையிட்டு நீங்கள்தான் எஜமானர்கள் எங்களுக்கு உத்தரவு தாருங்கள் அமைச்சரவைக்கு ஆசி வழங்குங்கள் என தனது ரத்தத்தின் ரத்தங்களிடம் ஆசீர்வாதம் கேட்டு மக்களை கண் கலங்க வைத்தார் இந்திய அரசியல் வரலாற்றில் மக்களிடம் ஆசீர்வாதம் கேட்ட முதல் தலைவரானார் எம்ஜிஆர் என் மரியாதைக்குரிய பெரியவர்களே என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே நமது இளைய தெய்வமான அமரர் அண்ணாவின் மீது ஆணைத்து உங்களுக்கு முன்பாக நான் உறுதியேற்க விரும்புகின்றேன் அங்கே நடைபெற்றது அரசாங்க தலங்கு தடுக்க முடியாதது இங்கே நடப்பது உங்கள் கட்டளையை எதிர்பார்த்து மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு என்று சொன்ன பேரன் அண்ணாவினுடைய எண்ணத்திற்கேற்ப தமிழக மக்களின் தொலைநாகி உங்கள் நாங்கள் அமைத்திருக்கின்ற அமைச்சர்களின் சார்பாகவும் அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தாழ்வாகவும் ஒரு தேவையை இங்கே நான் குறிப்பிட கணந்துப்பட்டிருக்கின்றேன் அமலர் பேரஞ்சர் அண்ணாவல் சொன்னது போல லஞ்சமற்ற ஊழலற்ற நிர்வாகத்திலே தலையிடாத நீதிமன்றத்திலே குறுக்கிடாத உழைப்பவனே உயர்ந்தவன் என்ற தத்துவத்தை நிறைவேற்றுகின்ற ஒரு மாபெரும் பணியினை நாங்கள் எங்கள் உயிரை கொடுத்தாகிலும் கடமையை தமிழகத்து மக்களுக்காக செய்வோம் நிறைவேற்றுவோம் நிறைவேற்றுவோம் என்பதை அண்ணா மீது ஆணையிட்டு எங்கள் அமைச்சரவையின் சார்பாகவும் அண்ணா அதிமுக கழகத்தின் சார்பாகவும் தெரிவித்துக் கொண்டு உங்கள் ஆசியோடு நாங்கள் எங்கள் பணியை தொடர புறப்படுகின்றோம் ஆசி கூறுங்கள் என்று கூறி அண்ணா நாமம் வாழ்க தமிழகம் வாழ்க தமிழ் வாழ்க என்று கூறி விடைபெறுகின்றேன்